திருவாரூரில் வந்து பார்த்தீங்கன்னா பல பகுதிகளில் வந்து பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓரிரு தினமாகவே பார்த்தீங்கன்னா மழை விட்டு விட்டு வெயில் மழை வெயில் மழைன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதனால் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு கடினமான நிலை தான். அதாவது பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் சில விவசாயிகளுக்கு கடினமான நிலை. நம்ம ஊரில் சில பேர் நடவு செஞ்சுருக்காங்க, நாலு நாள் ஆகுது. இன்று காலை வடிகட்டிட்டு வந்தாங்க, இப்போ திரும்ப மழை பெஞ்சதுல வந்து பெரிய சிரமம் ஏற்படும். வாய்க்கால் பகுதிகளும் பரவலாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கிறனால அதில் ஒரு சிரமம் ஏற்படும். என்னன்னா இப்போ மழை நீர் வந்து செல்லக்கூடிய வடிகால் வாய்க்கால் இருக்குல்ல, அது வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சுன்னா தண்ணீர் வடியாது, நல்லா வெ வெயில் தேவைப்படும். இல்லைன்னா அடுத்தடுத்த வேலைகள் செய்ய வேண்டிய தரிசு நிலங்களை திறந்து விடக்கூடிய நிலை இருக்கும். அதனால் பாதி விவசாயிகளுக்கு மழை வேணும், பாதி விவசாயிகளுக்கு மழை வேண்டாம் அப்படிங்கிற நிலையில இருக்குது. அதிகப்படியான மழை பெஞ்சிருக்குங்கிறது தான் நம்மளுடைய இது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. மேலும் அடுத்தடுத்து பெய்யுதுன்னா இன்னும் எவ்வளோ தண்ணி வரும்னு தெரியலை. காலை முதல்ல வந்து முழுமையாக தண்ணீர் எங்கேயுமே வடியலை, அதாவது வடிஞ்சிருக்கு. அதிகப்படியான இழப்புகள் இல்லாமல் கொஞ்சோண்டு பரவலாக வடிஞ்சிருக்கே தவிர மற்றபடி பெரிய லெவலில் முழுமையாக வடிஞ்சிருச்சுன்னு சொல்லக்கூடிய அளவில் அதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ காலை ஒரு நார்மலாகவே இருந்துச்சு. மத்தியானத்துக்கு மேலே வெயில் நல்ல கடுமையாக இருந்துச்சு. சுமார் ரெண்டு மணிக்கு மேலே இருட்ட ஆரம்பித்தது. இப்போ ஆல்மோஸ்ட் நாலரை மணி ஆகுது. இப்போ இந்த மாதிரி மழை பெய்யுது. இந்த சூழ்நிலை வந்து என்ன சூழ்நிலை அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியலை. எங்கெங்கே மழை பெய்யுதோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேறு என்னென்ன அப்டேட்ஸ் தேவையோ கீழே கமெண்ட் செஞ்சீங்கன்னா அதை நம்ம பதிவு செய்யலாம். முழுமையாக இருட்டி நல்லா இருட்டிக்கிட்டு இருக்கு. இன்னும் முழுமையாக மழை முடியலை அப்படிங்கிற அளவுக்கு கடுமையான இருட்டல். இன்னும் ஒரு அரை மணி நேரம் பெய்யும் போல இருக்கு. வேகமும் அதிகரித்து அதிகரித்து நிற்கிது. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. மழைநீர் தான் இது, வடிகால் இருக்கும், அதனால வடிஞ்சிரும். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எதிர்பாராத அதிக மழை பெய்ந்திருக்கு ஒரு மூணு நாலு நாளில். எங்கேயாவது மழை பெஞ்சிச்சுன்னா அதை கீழே கமெண்ட் செய்யுங்க, மற்றவங்களுக்கு எங்கங்கிறத நம்ம தெரியப்படுத்துவோம். இனி நம்மளுக்கு தெரிஞ்சு இடையில இடையில நேரலையும் வரும், அதையும் வந்து நேரலை. நன்றி.